பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய சிந்தனை வாழ்க்கையிலே அவர் பரிசுத்தத்தை உண்டு பண்ணுகிறார். 139வது சங்கீதம் 23வது வசனத்தை பாருங்கள். தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில என்னை நடத்தும். தேவனுடைய ஜனங்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அன்பு கூறுகிற தேவனுடைய பிள்ளைகள் ஜெபிக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஜெபத்தை தான் நம்ம வாசித்தோம். நம்ம ஜெபத்தில் வரும்பொழுது நமக்கு தெரிந்த பாவங்கள் அதையெல்லாம் நம்ம மனம் திரும்பி அதை விட்டுவிட மனதாக தேவனிடத்தில் ஜெபத்தில் அதை அறிக்கை செய்து மன்னிப்பை கேட்டு இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினால் கழுவும்படிக்காக கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவ ரத்தம் சகல பாவங்களையும் கழுவி சுத்திகரிக்கிறது. இது நமக்கு தெரிந்த பாவங்கள் அல்லது இது பாவம்னு சொல்லிட்டு நான் ஒத்துக்கொண்ட அந்த பாவங்கள். ஆனால் சங்கீதக்காரன் என்ன சொல்கிறாருனாக்கா, அந்த விதமாக நான் என்னை ஆராய்ந்து பார்த்துருக்கிறேன், அதுக்கெல்லாம் நான் அறிக்கை செய்து மன்னிப்பை பெற்றிருக்கிறேன். இப்போது தேவனே, நீர் என்னை ஆராய்ந்து பாரும், உமக்கு வேதனையான காரியங்கள் என்னிடத்தில் இருக்கிறதா என்கிறதை நீ பாரும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபிக்கிறார். சொன்னால் மனுஷனுக்கு செம்மையாக தோன்றக்கூடிய வழிகள் அநேகம் உண்டு, அதனுடைய வழி மரண வழிகள் என்பதாக. எனக்கு இது சரியாக தோணுகிறது, நான் எடுத்த தீர்மானம் இது கரெக்டு தான், நான் நடந்த விதம் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மையே நாம் தேற்றிக்கொள்ளுவோம். அது நமக்கு செம்மையானதாக தோன்றும், கரெக்டானதாக தோன்றும். அது தேவனுக்கு வேதனை உண்டாக்குகிறதாக இருக்கிறதா, அல்லது தேவனுக்கு பிரியமானதாக இருக்கிறதா, அல்லது இப்படிப்பட்ட அந்த யோசனை, இப்படிப்பட்ட தீர்மானம், இப்படிப்பட்ட சிந்தனை அது மரணத்துக்கு நேராக கொண்டு போகுமா அல்லது நித்திய ஜீவனுக்கு நேராக கொண்டு போகுமா அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியாது. அப்போ சங்கீதக்காரன் தேவன் மேலேயே அந்த பாரத்தை போட்டு விடுகிறார். ஆண்டவரே, நீரே என்னை ஆராய்ந்து பாருங்க, உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் என்னிடத்துல ஏதாவது இருந்தாக்கா அதை நீர் எடுத்து போட்டு என்னை நித்திய ஜீவ பாதையில் வழிநடத்துங்க, எனக்கு நான் மரணத்தின் பாதையில் நான் போய்விடக்கூடாது என்பதாக. அப்படி அவர் ஆராய்ந்து பார்க்கும்பொழுது ஒரு 4 விதமான சிந்தனைகளை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஒன்று, அக்கிரம சிந்தனையை குறித்து வேதம் சொல்லுகிறது. கிரமம் இல்லாத சிந்தை தான் அக்கிரம சிந்தை என்பதாக. அதாவது ஒழுங்கு இல்லாத சிந்தைகள், ஒழுக்கம் இல்லாத சிந்தனைகள், பாவ சிந்தனைகள், இச்சைகளுக்குரிய அந்த எண்ணங்கள் அப்படி இருக்கிறதா அப்படிங்கிறத தேவனே ஆராய்ந்து பார்க்கிறார். அப்படி அதாவது நம்முடைய சிந்தனையில் அப்படிப்பட்ட எண்ணங்கள் வரும்பொழுது நீங்கள் பயந்து விடக்கூடாது, ஐயோ நான் தான் இப்படி யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு. உங்களுடைய சிந்தனைகளில் தோன்றுகிற எண்ணங்கள் எல்லாமே நீங்கள் சிந்திக்கிறது கிடையாது, அதில் தெளிவாக இருங்க. எனக்கு சாத்தானும் அப்படிப்பட்ட எண்ணங்களை விதைக்கிறான் பாருங்கள். ஆகையினால தான் தாவீது தேவனை சார்ந்து கொள்கிறார். ஆண்டவரே, நீர் என்னை ஆராய்ந்து பாருங்க, உமக்கு வேதனை உண்டாக்குற காரியங்கள் இடத்துல இருக்கிறதா அதையெல்லாம் நீங்கள் எடுத்து போடுங்க, என்னை நித்திய ஜீவ பாதையில், பரிசுத்தமான பாதையில் என்னை நடத்துங்கன்னு சொல்லிட்டு தேவனிடத்தில் ஜெபிக்கிறார். ரெண்டாவது, மாம்சீக சிந்தனைகள் என்பதாக. அதாவது என்னுடைய மனசும் என்னுடைய மாம்சமும் விரும்புகிறதோ அதை தான் நான் சிந்திப்பேன், அதை தான் நான் செய்வேன் என்பதாக. தேவனுடைய வசனத்தின்படி சிந்திக்கிறது தான் ஆவிக்குரிய சிந்தனைகள். அப்போ மாம்சத்துக்குரியவர்கள் ஆவிக்குரியவைகளை அறிய மாட்டார்கள் என்பதாக. ஆமாம், வசனத்தில் ஆயிரம் சொல்லும், அல்லது நான் யோசிக்கிறது, அந்த யோசனை செய்து நான் எடுக்க போகிற அந்த தீர்மானங்கள் வசனத்துக்கு ஒத்ததாக இருக்கிறதா, அல்லது தேவனுக்கு அது பிரியமாக இருக்கிறதா, தேவனுக்கு வேதனை உண்டாக்கக்கூடியதாக இருக்கிறதா, அதெல்லாம் யோசிக்க மாட்டேன். அதுதான் அந்த மாம்சீக சிந்தனை. அது நமக்கே தெரியாது பாருங்கள். அதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு காரியம், நமக்கே தெரியாது. அதனால தான் தாவீது தேவனை சார்ந்து கொள்கிறார். ஆண்டவரே, நீர் என்னை ஆராய்ந்து பாருங்க, எனக்கு இப்படி இப்படி எனக்கு வந்து தோன்றுகிறது, இப்படிப்பட்ட காரியங்களை நான் வந்து யோசிக்கிறேன், இப்படி தான் தீர்மானம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நான் விரும்புகிறேன். ஆனால் நீர் என்னை ஆராய்ந்து பாரும், உமக்கு அது வேதனை உண்டாக்கக்கூடியதாக இருக்கிறதா, அது என்னை மரணத்துக்கு நேராக கொண்டு போய்விடுமா, எனக்கு செம்மையாக தோன்றுகிறது, ஆனால் அது உமக்கு வேதனையாக இருந்ததுன்னு சொன்னாக்கா என்னை அது மரணத்துக்கு நேராக கொண்டு போய்விடும், என்னை நித்திய ஜீவ பாதையில் நடத்தும் என்பதாக. மூன்றாவது, மேட்டிமையான எண்ணங்களை குறித்து வேதம் சொல்லுகிறது. மேட்டிமையான சிந்தனைகள் வந்து பெருமையான எண்ணங்கள், மற்றவர்களை ரொம்ப குறைவாக பார்க்கக்கூடிய எண்ணங்கள், எண்ணுவதற்கு மேலாக மிஞ்சி எண்ணிக்கொள்ளக்கூடிய அந்த காரியங்கள். அது வந்து ஒரு குடும்ப சூழ்நிலையிலேயே கூட அது நம்ம பார்க்க முடியும் பாருங்கள். பிள்ளைகள் பெற்றோர்களை காட்டிலும் மேட்டிமையான எண்ணங்களில் அப்படி இருப்பார்கள். அல்லது வந்து கணவன் தன்னுடைய மனைவியை வந்து ரொம்ப குறைவாக பார்க்கிறவராக இருப்பார். அல்லது மனைவி தன்னுடைய கணவரை ரொம்ப மட்டமாக கருதக்கூடியவர்களாக அப்படிப்பட்ட எண்ணங்களை டெவலப் பண்ணி வைத்திருப்பாங்க. சிந்தனைகளில் தெரியாதவர்களுக்கு அதுக்கான சரியான காரணங்களை வைத்திருப்பாங்க. அதனால தான் நான் இப்படி யோசிக்கிறேன், அதனால தான் நான் இப்படி பார்க்குறேன், எனக்கு அந்த பார்வை எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த காரணங்கள் இருக்கிறதுனால தான் அதை அப்படி நான் யோசிக்கிறேன் என்கிறதாக. இல்லை இல்லை, தாவீது தேவனுடைய சமூகத்தில் உட்கார்ந்து கொண்டு அவர் ஜெபிக்கிறார். ஆண்டவரே, நீர் என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும். நான் இப்படி யோசிக்கிறேன்னா என்னுடைய இருதயம் எப்படிப்பட்டது, என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். உமக்கு வேதனை உண்டாக்குகிற வழிகள் என்னிடத்தில் இருந்தால் அதை எடுத்து போட்டு நித்திய ஜீவ பாதையில் நீர் என்னை நடத்தும். பாருங்க, நித்திய ஜீவ பாதையை விரும்புகிறவங்க இப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை ஜெபிப்பார்கள். நான்காவதாக, வீணான சிந்தனைகளை குறித்து வேதம் சொல்லுகிறது இல்லையா? அவங்க இப்படி பேசிட்டாங்க, இவங்க இப்படி நடந்துட்டாங்க, அல்லது ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத காரியங்களை திரும்ப திரும்ப சிந்தனையில் கொண்டு வந்து அதையே யோசித்து கொண்டிருப்பாங்க. சரி, அந்த காரியங்கள் நடந்தது, அதை குறித்து ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூன்று தடவை நான் யோசித்தேன், அதற்கான தீர்மானங்களை நான் எடுத்தேன், இனி அப்படி நடக்காதபடிக்கு இப்படி இப்படி செய்யணும், இப்படி இப்படி நடக்கணும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் யோசனை பண்ணி விட்டாச்சு. ஆனால் திரும்ப திரும்ப அந்த சிந்தனைகள் வந்து கொண்டிருக்கும் பாருங்க. விசேஷமாக ஜெபத்தில் அது பெரிய ஒரு பாதிப்பை உண்டு பண்ணிவிடும். வேதத்தை வாசிக்க முடியாது. பைபிள் எடுத்து படித்து கொண்டு இருந்தாக்கா அந்த சிந்தனைகள் தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப வந்து கொண்டு இருக்கும். அப்போது அது உங்களால் மேற்கொள்ள முடியலை. திரும்ப திரும்ப அந்த யோசனைகள் வருகிறது. இயேசுவின் நாமத்தினால எதிர்த்து நிற்கிறேன், அப்பால் இப்போ சாத்தானு வீணான சிந்தனைகளை கொண்டு வராதே, இப்படியெல்லாம் நம்ம ஜெபித்தோம் கூட அதில் மாற்றம் வரல. அப்போ தாவீது சொல்கிறார், ஆண்டவரே நீர் என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். உமக்கு வேதனை உண்டாக்குகிற வழிகள் என்னிடத்தில் இருந்தால் அதை நீர் எடுத்து போட்டு நித்திய ஜீவ பாதையில் என்னை நடத்தும் என்பதாக. அப்போது நம்ம ஆக்கப்பூர்வமாக அது சிந்திக்க பண்ணிவிடும் பாருங்கள். பாசிட்டிவாக சிந்திக்க பண்ணிவிடும். தேவனுக்கு உகந்த காரியங்களை சிந்திக்க பண்ணிவிடும். தேவன் நமக்காக வைத்திருக்கிற திட்டங்களை அதை குறித்து சிந்தித்து அப்படியான சிந்தனைகளினால் நிரப்பி அதற்காக நம்ம ஜெபிக்க, அதற்காக பிரயாசப்பட எல்லாம் அது நமக்கு பண்ணிவிடும். பரிசுத்தமானதை சிந்திக்க பண்ணிவிடும், உண்மையானவைகளை சிந்திக்க பண்ணிவிடும், ஒழுக்கமானவைகளை சிந்திக்க பண்ணிவிடும், அன்பானவைகள் கற்புள்ளவைகளை சிந்திக்க பண்ணிவிடும். அப்படியான சிந்தனைகளால் தேவன் நம்மை நிரப்பி விடுவார். அர்ப்பணித்து நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இது உம்முடைய வார்த்தையை அனுப்பி எங்கள் சிந்தனைகளை பரிசுத்தப்படுத்துகிறவர். எங்களுடைய ஜெபங்களில் விசேஷமாக நாங்கள் கவனம் செலுத்தி ஆக்கப்பூர்வமானதாக ஆண்டவரே மேன்மையானவைகளை, உண்மையானவைகளை, கற்புள்ளவைகளை, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, அப்படிப்பட்ட காரியங்களை சிந்தித்து ஜெபிக்க ஆண்டவரே உம்முடைய வசனத்தை ஒருமுகத்தோடு நாங்கள் வாசிக்க நீர் எங்களை பலப்படுத்துகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அப்படியாக ஒரு குழப்ப எண்ணங்களோடு பலவித எண்ணங்களினால் பாதிக்கப்பட்டு ஒருமுகம் செலுத்த முடியாமல், கவனம் செலுத்த முடியாமல் தவித்து கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகள் இயேசுவின் நாமத்தினால் அந்த சிந்தனைகள் எல்லாம் நீங்கி போகுவதாக இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.